ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைய வீடியோ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பேமெண்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் வாட்ஸ்அப் மூலியமாகவே கட்டிக்கலாம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, தமிழ்நாடு மின்சார வாரியத்தை பொறுத்த மட்டும் டான்ஜெட்கோன்ற ஒரு அஃபிஷியல் ஆப் இருக்கும். அந்த ஆப்பில் போயிட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் சாதாரணமாகவே கூகுள் பே, ஜிபே அந்த இதில் போயிட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஆன்லைன் பண்ணுற மெத்தட் மட்டும் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இப்போ அதை வந்து இன்னும் ரொம்ப சுலபமாக மாற்றுறதுக்கு டான்ஜெட்கோவில் வாட்ஸ்அப் மூலியமாக பேமெண்ட் பண்ணிக்கிறதுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுலேயும் முத முதல்ல வெறும் ஐநூறு யூனிட்டுகளுக்கு, ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க ஐநூறு யூனிட் வருது பாருங்க, அவங்களுக்கு மட்டும்தான் இப்போதைக்கு ஒரு ட்ரையல் மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போகுதோ அதுக்கு அதுக்கப்புறமேட்டுக்கு அதோடைய நடைமுறையை வந்து எல்லாருக்குமே விரிவாக்கம் பண்ணுற அளவுக்கு பெருசாக கொண்டு வந்துருவாங்க. ஸோ இந்த மாதிரியான மின்வாரிய சம்பந்த செய்திகளுக்கு நம்ம சேனலில் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ தான் இந்த மாதிரியான மின்வாரிய சம்பந்தமான செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இதோடைய தமிழ்நாடு மின்சார வாரியம் நிறைய முன்னெடுப்புகள் முன்னெடுத்து வந்ததில் பில் பேமெண்ட் பண்ணுறது வந்து இன்னமும் வந்து நம்ம கரெக்டான தேதியில் கட்டாமல் நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா ஃபைனோட கட்டுற நபர்கள் நிறைய அதிகமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப சுலபமான முறையில் யூபிஐ பேமெண்ட் பண்ணுறதுக்கான வசதிகள் வந்து நிறைய இருந்தாலுமே மறந்துடுறாங்க. இப்போ இதை பொறுத்த மட்டும் வாட்ஸ்அப்பில் தொண்ணூற்றி நாலு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொண்ணூற்றி நாலு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அப்படின்ற நம்பர் வந்து ஒரு க்ரீன் டிக் போட்டு வரும். அந்த க்ரீன் டிக் வர நம்பருக்கு நம்ம நம்மளுடைய உங்களுடைய ஃபோன் நம்பரை வந்து நீங்கள் ஆல்ரெடி லிங்க் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா மட்டும் இது அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் போயிட்டு சர்ச் பண்ணும் பொழுது ஒரு சில ஆப்ஷன்லாம் கேட்கும். அந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்களுக்கான லிங்க், உங்கள் சர்வீஸ் நம்பர் கொடுத்தோன்னே உங்களுக்கான பேமெண்ட் லிங்க் வந்துடும். டக்குன்னு நீங்கள் அதில் போயிட்டு பேமெண்ட் பண்ணிடலாம். ஸோ இது வந்து இப்போதைக்கு ட்ரையலில் தான் இருக்குது. தமிழ்நாடு அஃபிஷியல் வெப்சைட்டில் போயிட்டு உங்களுடைய ஃபோன் நம்பர் பதிவு பண்ணாமல் இருந்துச்சுன்னா முதல்ல ஃபோன் நம்பரை பதிவு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் இதை நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஸோ அதாவது வாட்ஸ்அப் வந்து அன்றாடம் நம்மளுடைய இப்போ டெய்லியும் யூஸ் பண்ணுற ஒரு ஒன்றா இருக்குது. நம்ம கூகுள் பே, ஃபோன்பேவை பொறுத்த மட்டும் யாருக்காவது பணம் அனுப்பணும் போகணும் வரணும்னு மட்டும் தான் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறோம். வாட்ஸ்அப்பை பொறுத்த மட்டும் குட் மார்னிங் குட் நைட்டுன்றது எல்லா விதமான இதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கனால டிஎன்இபியோட அடுத்த ஸ்டெப் வந்து இதுக்கு இதை நோக்கி நகர்ந்துருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கருத்துக்களாக தெரிவிங்க. அண்ட் then நம்ம சேனலை பற்றின கருத்துக்களையும் கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இலவச விவசாய மின் இணைப்பை பொறுத்த மட்டும் ஐம்பதாயிரம் ஸ்கீமும் இருபத்தஞ்சாயிரம் ஸ்கீமும் வரக்கூடிய காலங்களில் வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு அப்படின்ற தகவல் வந்திருக்குது. இதை பற்றின முழு வீடியோ வந்து வேணும்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் முழு வீடியோவே போடுறேன். அண்ட் then normal விவசாய மின் இணைப்பை பொறுத்த மட்டும் இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட மின் இணைப்பு மட்டும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற தகவலும் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றின வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வரும் காலங்களில் பெரிய வீடியோவாக லென்த் வீடியோவை போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். இந்த செய்தி தான் நண்பர்களே உங்களுக்கு இன்னைக்கு நான் பகிர்ந்துக்கணும்னு நினச்சது. இதை பற்றின கருத்துக்கள் இருந்தால் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.